உங்களுக்கு எல்லா நன்மை உண்டாக வேண்டும் சொல்லி ஆசான் அகத்தீசரை வேண்டிக் கொள்கிறோம். நன்மை உண்டாகும், உண்டாக வேண்டும்னு மனமாற வாழ்த்துக்கிறோம். நீங்கள் மேற்கொள்கின்ற காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டும் சொல்லி மனமாற அகத்தீசரை வேண்டுகிறோம். இது போன்ற பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். மற்ற இடத்தில் நடப்பதெல்லாம் வீண் ஆரவாரங்க, பொருள் தெரியாமல் தடவிட்டு கிடப்பான். இதாய பூஜை, இப்படி அகத்தீசன் கும்பிடு, பிரச்சனை இருந்தால் சொல்லு, கடன் சுமை இருக்கு, பிள்ளைக்கு திருமணம் ஆகணும், உடம்பு சரியில்லை அப்படி சொல்லு, அப்படி சொல்லி பூஜை செய்கிற முறையை நாங்கள் தான் சொல்கிறோம். அதே சமயத்தில் யாரை கூப்பிட்டா அகத்தீசன் சொன்னா போகிறோம். அகத்தீசன் சொன்ன அந்த வினாடியே ஈரேழு பரம் லோகமும் வரக்கூடிய வல்லமை ஆசான் அகத்தீஸ்வரர். ஆகவே அவரை பூஜை செய்யுங்கள். இப்படியெல்லாம் கேட்கணும், அப்படியெல்லாம் சொல்லுவது நாங்கள் தான் சொல்லுவோம். ஆகவே நீங்கள் எல்லா நலமும் பெற வேண்டும். எங்கள் தொண்டர்களை வாழ்த்த வேண்டும். அன்பர் மலேசிய அன்பர்கள் வந்திருக்காங்க. அவருடைய அயரா சிறந்த தியாக சிந்தை உள்ளவர்கள், ஆண்களும் பெண்களுமாக தொண்டு செய்கிறார்கள். அவரும் நீடு வாழ வேண்டும். இங்கே இருந்து கொண்டு தன்னலமற்று மற்ற சங்கத்திலெல்லாம் அராஜகம் நடக்கும். இங்கே வந்த அன்பர்கள் அத்தனை பேரும் இரவு பகல் தொண்டு செய்கிறார்கள். அவர் நீடு வாழ வேண்டும். அதான் முன்னமே சொல்லியிருக்கிறோம். எங்க த சங்க அன்பர்களை பார்த்தாலே புண்ணியம்னு சொல்லியிருக்கோம். சும்மா வெறும் வார்த்தை நாங்கள் பேச மாட்டோம், தெரியும் எங்களுக்கு. அது ஒவ்வொரு தொண்டர்களும் முன் ஜென்மத்தில் பூஜை செய்து புண்ணியம் செய்ததுனால தான் இங்கே குடிலுக்கு வர முடியும். அரைவக்காட்டு பசங்க இருக்க முடியாது. புண்ணியம் செய்து பூஜை செய்ததுனால தான் இங்கே வந்திருக்காங்க. அவர் நீடு வாழ வேண்டும். அவரை பார்ப்பதே புண்ணியம். எங்க அன்பர்கள் ஒரு ஆள் வீட்டை சாப்பிட்டா சரி, ஒருத்தன் வீட்டில் ஒரு ஆள் சாப்பிட்டா போதும். நூறு பேர் சாப்பிட்டா என்ன புண்ணியமோ அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். அவ்வளவு பெரிய அவ்வளவு பெருமைக்குரிய தொண்டர்கள். ஆகவே மலேசிய அன்பர்களும் வாழ வேண்டும். இங்கே அகத்திய சன்மார்க்க தொண்டர்கள் வாழ வேண்டும். இங்கே நீங்கள் வந்து மாதந்தோறும் பூஜை செய்கிறீர்கள், நீங்களும் வாழ வேண்டும். எல்லா நலமும் பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். உலகமெல்லாம் செழிக்க வேண்டும். வறுமையும் பிணியும் பிரச்சனையும் பகமையும் உள்ள இந்த காலத்திலே எல்லாம் நீங்க எல்லா வகையிலும் வெற்றி பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நீடு ஆயுள் பெற்று நீடு வாழ என்று உங்களை மனமன வாழ்த்தி முடிக்கிறேன். வணக்கம்.